உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நார்ஜிஷாம் ஷா வைப் செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிரஜின் அவர்களை நேற்று விஜய் சேதுபதி அவர்கள் கொஞ்சம் ஹார்ஷா கடினமா விமர்சனம் பண்ணாரு. அதை பத்தியும் Sandra அவர்களை வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா ஒரு ஃபன்னா தான் விமர்சனம் பண்ணாரு. திவ்யா அவர்களை தான் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி விமர்சனம் பண்ணாரு. அதை பத்தியும் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். லாஸ்ட் ரெண்டு வாரமா ஷூட்ல விஜய் சேதுபதி அண்ணனே வந்து பிபி டேப்லெட் போட வச்சுட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு செட்ல பேசியிருக்கிறாங்க. அதை பத்தியும் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி அவர்கள் இன்னும் ஒரு சில கேள்விகளையும் கேட்டிருக்கணும். இது எல்லாத்தையும் பத்தி தான் டீட்டெயில்டா இந்த வீடியோல பார்க்க போறோம். விஜய் சேதுபதி அவர்கள் நார்மலா வந்து அந்த ஷூட்டிங் செட்டுக்கு வந்தாலே கலகலகலன்னு ஜாலியா மச்சி இன்னைக்கு பிரியாணி சொல்லிடலாமா பரோட்டா சொல்லிடலாமாடா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாரு. லாஸ்ட் ரெண்டு வீக்கா கத்தி கத்தி பேசினதன் காரணமாக அவரே வந்து பிபி டேப்லெட் போட வச்சுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செட்ல பேசினதாக ஒரு சில தகவல் வந்து நமக்கு வந்தது. நீங்க கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் அவங்களுடைய இஷ்யூ வரும்போது மாயா அந்த விஷயத்த அவ மாயா போட்ட ட்ரெஸ் மாதிரியே உலகநாயகன் அவர்கள் போடுறாரு, மாயாவுக்கு ரொம்ப வந்து இவர் வந்து கூஜா தூக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு உலகநாயகன் கமல் அவர்களே டேக் பண்ணி ஏகப்பட்ட பேர் இன்ஸ்டாகிராம்லையும் ட்விட்டர்லையும் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி லாஸ்ட் ஒன் வீக்ல உங்க மச்சான் பண்றதை பாருங்க, உங்க மச்சான் ஒய்ஃப் பண்றதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து டேக் பண்ணி டேக் பண்ணி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ லாஸ்ட் வீக்கும் வந்து பாத்தீங்கன்னா விஜே பார்வதி அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணும்போது கொஞ்சம் கோவமா ஆக்ரோஷமா கத்தி வந்து பேசியிருந்தாங்க விஜய் சேதுபதி அவர்கள். அதே மாதிரி இந்த தடவையும் கத்தி பேசியிருக்காங்க. ஜென்ரலா ஒரு கண்டஸ்டன்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்க தவறுகள் பண்ணும்போது அவங்கள எப்ப திட்டுவீங்க, திட்டுறதுக்காக நாங்கள் வெயிட் பண்றோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு மக்கள்லாம் வந்து கை தட்டினது லாஸ்ட் ரெண்டு வீக்ல நம்மளால பார்க்க முடிஞ்சது, உணர முடிஞ்சது. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ரெண்டு வாரத்துல வந்து சல்மான் கான் அவர்கள் பிஹேவ் பண்ணுவார். அப்படி சேர் எடுத்து போடுவாரு, அதுக்கப்புறம் வந்து கீழே தரையில உட்காந்துப்பாரு. இந்த மாதிரியான விஷயங்களை சல்மான் கான் அவர்கள் பண்ணுவாங்க, நாகார்ஜுன் அவங்க எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த விஷயத்தை மிக்ஸ் பண்ணி ஒன்று ரெண்டு பண்ணாரு, ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனா இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் விஜே பார்வதி வந்து நைன் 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 பேசிட்டு இருக்காங்களேடா, எப்படா ஆஃப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது விஜே பார்வதியோட இடத்த Sandra இந்த வாரம் அப்படியே பிடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி தர்பூஸ் வந்து என்னத்தையாவது பேசிக்கிட்டே இருக்காரு, தற்பெருமை பேசிக்கிட்டே இருக்காரு, நடிப்பு அரக்கன்றாரு, நான் ஹீரோன்றாரு அப்படின்னு சொல்லும் போது அவர் அதை ஃபன்னா பண்ணிட்டு இருந்தாரு. அந்த இடத்த வந்து பிரஜின் அவர்கள் ஒரு சீரியஸா தான் பண்றாரு. அது வெளியே இருக்கிற ஒரு சிலருக்கு ஃபன்னா இருந்தது. ஸோ இது எல்லாத்தையும் தான் அட்ரஸ் பண்ணுவாருன்னு நினைச்சோம், ஒவ்வொன்றா அட்ரஸ் பண்ணாரு. Sandra பிரஜின் அவங்களுடைய லவ் ஸ்டோரி வந்து ரொம்பவே பிடிக்கும். அவங்கள வந்து சன் மியூசிக்ல இருந்தே பிடிக்கும், அவங்களுடைய ஆக்டிங்க்கும் நான் வந்து ஃபேன் தான். ஆனா இப்ப கிரிட்டிசைஸ் பண்றது அப்படின்னு சொல்றது இந்த பிக் பாஸ்ல அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்தி தான் நம்மளும் வந்து கிரிட்டிசைஸ் பண்றோம். அதுல வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பார்வதி கிட்ட வந்து சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நீங்க பயஸ்டா வந்து இருக்காதீங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க அப்படின்றதுக்காக நீங்க ஒரு சில நேரம் வந்து அவங்களுக்கு வந்து முட்டு கொடுக்குறீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு பார்வதி அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாரு விஜய் சேதுபதி அவர்கள். ஆனா நேத்து சாண்ட்ரா அவர்கள்ட்ட கேள்வி கேட்கும் போது நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்கலாம். எஃப்ஜே உடைய ஃபேமிலியை பத்தி பிரஜின் அவர்கள் கிரிட்டிசைஸ் பண்ணதே வந்து ஓப்பனா போட்டு உடச்சிட்டாரு. உங்க அப்பாவை எப்படி சொன்னாரு, உங்க அக்காவை எப்படி சொன்னாரு, உங்க தங்கச்சி எப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு அது ரொம்ப பயங்கரமான வார்த்தை. அந்த வார்த்தையே எஃப்ஜே இருக்கும் போதே வந்து அதை உடச்சிட்டாரு, பிரஜின் இப்படிலாம் பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பேசிய விஜய் சேதுபதி அவர்கள் கனி அவர்களை வந்து அந்த கிளவி வயசா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன விஷயத்த அங்க ஏன் வந்து ஓப்பன் பண்ணி உடைக்கல அப்படின்றது தெரியல. மேபி நான் இப்போ வீடியோ வந்து சண்டே நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, இன்னைக்கு ஈவினிங் எபிசோட்லயாவது அதை பத்தி பேசுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இந்த சாண்ட்ரா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பிரஜின் அவர்களை கடினமான வார்த்தையில விமர்சனம் பண்ணாரு. ஆனா சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வரும்போது திவ்யா அவர்களை தான் அதிகமா வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாரு. திவ்யாவை வச்சுக்கிட்டு திவ்யாவை தான் அட்டாக் மோட்லேயே வந்து இருந்தாரு. ஆனா சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது கொஞ்சம் சாஃப்டா ஃபன்னா தான் வந்து அவர் வந்து டியூன் பண்ணாரு. நீங்க கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதுக்கு வந்து நக்கலாலாம் ஒரு சில இடத்துல சாண்ட்ரா சிரிச்சாங்க, நல்லா இல்லமா அப்படின்ற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. ஸோ நிறைய கேள்விகள் கேட்டிருக்கணும். இப்ப கனி அவர்களை வந்து அந்த கிளவின்னு சொன்ன விஷயத்துல இருந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸை நீங்க ஏன் உங்க ஹஸ்பண்ட் கொடுத்தீங்க, தனித்தனியா தானே விளையாட வந்தீங்க, உங்க ஹஸ்பண்ட் டீமுக்கு ஏன் ஃபோர் பாயிண்ட்ஸ் கொடுத்தீங்க, நாமினேஷனை ஏன் வந்து டிஸ்கஸ் பண்ணீங்க, இப்படி எல்லா கேள்விகளையும் கேட்டிருக்கணும். விஜே பார்வதியை டாக்ஸிக்னு சொல்லிட்டு தானே உள்ள போனீங்க, ஆனா உள்ள போய் அந்த டாக்ஸிக்கோட ஏன் சேர்ந்தீங்க? இந்த கேள்விகள் எதையுமே சாண்ட்ராவிடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து கேட்கல. கேள்வியா கோவப்பட்டு தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, ஸ்ட்ராங்காவது இந்த கேள்விகளை வச்சிருந்திருக்கலாம். ஸோ இந்த கேள்விகளெல்லாம் சாண்ட்ரா மீது வைக்காததுக்கு காரணமா நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, பிரஜினை இந்த தடவை நம்ம கடினமா வந்து கிரிட்டிசைஸ் பண்ண போறோம். பிரஜின் பெரிய அளவுல கண்டென்ட் கொடுத்தாரு அப்படின்றத விட சாண்ட்ராவினுடைய அந்த பிளானு, அந்த பிளே அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பிக் பாஸ் கண்ணை மூட சொன்னது மட்டுமே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருந்தாரு, கண்ணை மூட சொல்லவா திறக்க சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு. மற்ற விஷயங்களெல்லாம் ஓப்பனா ஸ்ட்ராங்கா கிரிட்டிசைஸ் பண்ணாததுக்கு காரணம், அப்படி கிரிட்டிசைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சாண்ட்ரா வந்து எதுவும் பிளே பண்ணாம போயிருவாங்களோ, அவங்களுடைய நெகட்டிவ் ஷேடு வருது, அவங்களுடைய கிரே ஏரியா வருது, வந்துட்டு போகுது. ஆனா நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டோம் அப்படின்னா அடுத்த வாரம் அவங்க எதுவும் பண்ணாம விட்டுருவாங்களோ அப்படின்றதுக்காக கொஞ்சம் பூசி முழுகின மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சு? பாலா வந்து ஆரியை பார்த்து ஒரு தடவை சொல்லியிருந்தார், வெளியே வா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது உலகநாயகன் கமல் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆரி அவர் வெளியே வரட்டும் நம்மளும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருப்பாங்க. அந்த இடம் வந்து வேட்டையாடு விளையாடுல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க உலகநாயகன் கமல் அவர்கள். அந்த மாதிரியே வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், அந்த வார்த்தைகளே வந்து கொஞ்சம் பயமா இருக்கும் அவர் பேசினது, இனிமேல் அப்படி பண்ணக்கூடாதடா அப்படின்னு சொல்லிட்டு பாலா அவர்களை டியூன் பண்ணிச்சு. அதே மாதிரியே விஜய் சேதுபதி அவர்கள் விக்ரம் வேதா படத்துல பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி இங்க இங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ்ல பிரஜின் அவர்களுக்கு அவர் பண்ண தவறுகளெல்லாம் கடினமாவே வந்து சுட்டி காட்டினாரு. அப்படி சுட்டி காட்டினதுல எனக்கு வந்து எனக்கு இந்த வார்த்தை ரொம்பவே வந்து ஏன் இப்படி பேசுறாரு பிரஜின் அவர்கள் அப்படின்னு வந்து தோணுச்சு. அந்த பால் ஊத்துறது அப்படின்ற வார்த்தையா இருக்கட்டும், அதே மாதிரி கர்மா வந்து அவங்க அப்பாவை என்ன பண்ணும், அம்மாவை என்ன பண்ணும், தங்கச்சி என்ன பண்ணும், அக்காவை என்ன பண்ணும். இவர் வந்து ஒரு திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு சொந்த தங்கச்சி கூட கிடையாது, ரத்த சொந்தம் கூட கிடையாது, மீடியால தங்கச்சி அப்படின்ற மாதிரி பேசுற ஒரு உறவு. அந்த உறவுக்காக பேசும்போது எஃப்ஜேவினுடைய ஃபேமிலி எல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணது எப்படி இவ்வளோ மோசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அந்த விஷயத்த சுட்டி காட்டினாரு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து பேசும்போது ஆரி அவர்களுக்கும் அப்புறம் அசீம் அவர்களுக்கும் நடுவுல ஒரு பர்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா சேனல் வந்து உள்ள போகும்போது பிக் பாஸ்ல நீங்க சண்டை போடுங்க, அதெல்லாம் என்ன வேணா பண்ணுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. நீங்க லவ் பண்ணுங்க, அதெல்லாம் ஒண்ணும் வராது பாத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அது ஒரு நெகட்டிவ் இமேஜ் கொடுத்தா, நெகட்டிவ் ஷேடை கொடுத்தா சேனல் அதை பத்திலாம் கவலைப்பட மாட்டாங்க. பிக் பாஸ்லாம் அதெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா சைன் வாங்கி உள்ள அனுப்பிடுவாங்க. அதுக்கு இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா கண்டென்ட் வரணும். ஸோ அப்படி இருக்கும்போது பிரஜின் அவர்கள் விக்ரம் அவர்கள்ட்ட பேசின வார்த்தை, வான் பண்றேன் அப்படின்னு சொன்ன வார்த்தையா இருக்கட்டும், ஷுயர் ஷாட் வந்து டிச் பண்ணிடுவேன்னு சொன்னதா இருக்கட்டும், காலி பண்ணிடுவேன், வண்டி கண்டமாயிடும், இடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்ன வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ரூடா தான் இருந்தது. அதுவும் வந்து வியனாவை பத்தி ஒரு விஷயம் வந்து பேசியிருப்பாரு. பேசியிருக்கும் போது என்ன எக்ஸாக்டான வார்த்தை சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, குத்தி அடி கீறி விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி வியனாவும் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவர் பேசுறது ரூடா இருக்கு, கொஞ்சம் பயமா இருக்கு, அவர் வந்து காலி பண்ணிடுவேன்னு சொல்றாரு, அவர் மிரட்டுற டோன்ல வந்து பேசுறாரு, எனக்கு வந்து பயமா இருக்கு பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வியன்னா சொல்லியிருப்பாங்க. வியனாலாம் வந்து நெய்யை வந்து டொக்குன்னு இப்படி போட்டாலே வந்து ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கதற பதற ஆளு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க கிட்டலாம் ஏன் வந்து வீரத்தை வந்து காட்டுறாரு? ஸோ இதை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் ஷோ ஆரம்பிக்கும் போது சொல்லியிருப்பாரு, கோழையா இருந்துக்கிட்டு வீரத்தை சும்மா காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து பிரஜின் முன்னாடியே சொல்லியிருக்கலாம், அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பிரஜின் அவர்களுக்கு முன்னாடி சொல்லலை. ஆனாலும் கடினமான வார்த்தைகளை சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணார். சுபிக்ஷாவும் சொல்லியிருப்பாங்க, என்னை காலி பண்ணிடுவேன் மிரட்டிடுவேன்ற டோன்ல வந்து பேசுனீங்க, என்னை வேணா அதை சொல்லி நாமினேட் பண்ணிக்கோ அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. ஆனா அதை எதையுமே வந்து ரியலைஸ் பண்ணலை அப்படின்னு தோணும் போது இப்பயாவது ரியலைஸ் பண்ணியிருப்பாரா அப்படின்றது எனக்கு தெரில. ஏன்னா நேற்று விஜய் சேதுபதி அவர்கள் பேசும்போதும் அப்படியே வந்து ரொம்ப உள்ளுக்குள்ள வந்து நீ நானும் ஒன்னா தானே நடித்தோம், இப்போ நீ பெரிய ஹீரோ ஆயிட்ட அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள ஓடிட்டே இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனால் பிரஜின் அவர்கள் இந்த எபிசோடுக்கு அப்புறம் கன்வெர்ட் ஆகி நல்ல கேம் ஆடினாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஆரிக்கும் அசீமுக்கும் நடுவில் வரணும் அப்படின்னு நினைச்சு ஒரு பிளே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அது வெளியே அட்டக்கத்திக்கும் பேப்பர் ரவுடிக்கும் நடுவுல ஒரு பேரை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி பிக் பாஸ்ல சேரன் அவர்கள் வந்து வெற்றி கொடிக்கிட்டு தவமாய் தவமா இருந்து ஆட்டோகிராஃப் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு இப்படி மூணு வருடங்களை நேஷனல் அவார்டு வின் பண்ணியிருக்காரு. அவர் உள்ள போகும்போது நான் நேஷனல் அவார்டு வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெத்தா பெருமையா அங்க வந்து ஃபைட்டுக்கு இடையில பேசினதா எனக்கு எந்த ஞாபகமும் இல்லை. அதே மாதிரி தீபக் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் வந்து டிவி வாங்கி பார்த்த காலத்துல இருந்து சன் டிவியின் தமிழ் மாலை அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல வந்ததுல இருந்து தீபக் அவர்களை நான் பார்த்துட்டு இருக்கேன். அவர் போன வருஷம் பிக் பாஸ் ஸ்கூல்ல போகும்போது நான் யார் தெரியுமா, நான் எத்தனை சீரியல்ல ஹீரோ தெரியுமா அப்படின்னு பேசவே இல்லை. ஆஹ் அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சித் அவர்கள் ஒரு பதினேழு படத்துக்கு மேலே பண்ணியிருக்காங்க. அதுவும் சிந்து நதி பூவெல்லாம் சின்ன வயசுல வந்து நான் சூப்பரா இருக்கேன் அப்படின்லாம் பார்த்த படம். ஸோ அப்படி இருக்கும்போது ரஞ்சித் அவர்கள் அங்கே ஃபன்னா மூணு வாக்கெல்லாம் பண்ணாரே தவிர நான் எவ்வளோ பெரிய ஹீரோ தெரியுமா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன தெரியுமான்னு பேசவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது பிரஜின் அவர்கள் விக்ரம் அவர்கள்ட்ட சண்டை போட்டதுக்கப்புறம் சுபிக்ஷா அவங்க கிட்ட பேசும்போது என்ன மாதிரி பேசியிருந்தாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு காமெடியன், நான் வந்து ஒரு ஒரு பியூரான ஹீரோ மெட்டீரியல் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் விக்ரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் உடனே விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணி பேசல. விக்ரம் அவர்களும் வேர்ல்டு ஃபுல்லாக காமெடி வந்து ஸ்டேஜில் வந்து பேசியிருக்கா பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்கள் ரெண்டு ஆஸ்கார் வின் பண்ணவர். அவரே என்ன பண்ணியிருப்பாருன்னா விக்ரம் மாதிரியே வந்து ஒரு மோன் ஆக்டிங் பண்ணி அது வைரல் ஆயிருக்கு. அப்போ இன்னைக்கு ட்ரெண்டில் விக்ரம் இருக்காரு அப்படின்னு சொல்லும் போது அந்த ட்ரெண்டோட சேர்ந்து ஏஆர் ரஹ்மான் அவர்களே ஆஸ்கார் வாங்கினதுக்கப்புறம் அதை ஃபன்னாக வந்து பண்ணி அதை தனதாக்கி இருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது பிரஜின் அவர்கள் அந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டது அதுவும் ராங் ஆயிருச்சு அப்படின்னு வந்து தோணுச்சு. அந்த விஷயத்தை இன்னும் ஸ்ட்ராங்காக புரியுற மாதிரி பிரஜின் அவர்களுக்கு பதிவு பண்ணியிருக்கலாம் விஜய் சேதுபதி அவர்கள் அப்படின்ற ஆங்கிள்லேயே வந்து எனக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவரை காமெடியன்னு சொல்றாரு. ஸ்டாண்டப் காமெடியன் பண்ண எஸ்கே தான் இன்னைக்கு பெரிய ஹீரோ, சரிங்களா? அந்த விஷயத்தெல்லாம் இன்னும் ஸ்ட்ராங்காக புரியுற மாதிரி சொல்லியிருந்தா, ஏன்னா அது பாசிங்ல போயிருச்சு. எல்லா டைலாக்கையும் சொன்னார், அதுவும் பேப்பர் எடுத்து வச்சு சொன்னார். ஸோ பேப்பரை வச்சு எடுத்து சொல்லும் போது பேப்பர் ரவுடின்றத வந்து சிம்பாலிக்காக சொல்றாரு அப்படின்னு சோசியல் மீடியாவில் சொன்னாலும் அது இன்டைரக்டா நான் உன் நண்பன் சேதுபதி, நான் நண்பன், ஆனால் இங்கே விஜய் சேதுபதி, அதனால விஜய் டிவியில பேப்பர்ல இப்படிலாம் கேள்வி கேட்க சொல்லியிருக்காங்க, அவங்க சொன்னதை தான் நான் படிக்கிறேன், அவங்க சொன்னதை தான் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காகவும் லைட்டாக ஒரு விஷயம் பண்ண மாதிரி இருந்தது. ஆனால் இது வரைக்கும் பிரஜின் அவர்கள் மீது கேள்வி கேட்டதுல விஜய் சேதுபதி அவர்கள் நேத்து கடினமாகவே கேட்டார் அப்படின்றத ஒத்துக்கலாம். விக்ரம் Sandra ஃபைட்டு போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல சாபம் விடுற தோரணையிலே வந்து பண்ணியிருந்தாங்க. உனக்கு மறக்கவே முடியாத ஒரு நாள் வரும், நீ மறக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தாங்க. அதாவது நடந்து போகும்போது ஒரு சிலர் வந்து விதையை போட்டே போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியே வந்து கோவத்துல ஒரு சில வார்த்தைகளை அப்படியே தூவி விட்டுக்கிட்டு போயிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்றது பிக் பாஸ் பத்து மணிக்கே லெட்டர் எழுதி கொடுத்துருக்காரு. ஸோ லெட்டர் எழுதி கொடுத்து அவர் சொன்ன வேலையை தான் வந்து விக்ரம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அவர் வந்து அவங்க வீட்டு வேலையை பண்றதுக்காக போ போக சொல்ல, அவரு பிக் பாஸ் கொடுத்த வேலையை பண்றதுக்காக போயிட்டு இருக்காரு. ஸோ அப்படி போகும்போது அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை போய் போய் நின்றுட்டு இருக்காப்புல, கெஞ்சி கேட்கிறாப்புல போங்கன்னு சொல்றாரு. ஆனா இவங்க போகாம அவங்க ரெண்டு பேரும் இருந்துட்டு அவங்களுக்கு தான் வந்து மைண்ட்ல வந்து சைக்காலஜிக்கலா ஒரு திமிரு அடமெண்ட்ல வந்து இருந்தாங்க. ஆனா அவங்க விக்ரம் ரொம்ப திமிரு அப்படின்ற மாதிரி தான் திவ்யால இருந்து எல்லாருமே வந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்படி பேசும்போது சாண்ட்ரா உனக்கு புத்தி சரியில்லை, பைத்தியத்தை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், பைத்தியத்தை இப்பதான் நேர்ல பாக்குறேன் இப்படின்ற மாதிரி நிறைய வார்த்தைகள் எல்லாம் வந்து விட்டுட்டு தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் பிரஜின் அவர்களும் விக்ரமும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பக்கத்துல நின்று சாண்ட்ரா அவங்க கோவம் வருதா கோவம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட விஷயமா இருக்கட்டும், ஆஹ் உனக்கு புத்தி சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸ் டான்ஸ் மாதிரி பண்ணி காமிச்சிருப்பாங்க, பண்ணிட்டு ஒரு சில செய்கைகள் பண்ணியிருப்பாங்க, அந்த விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே விக்ரம் அவர்களை ட்ரிகர் பண்ற மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாம விக்ரம் வந்து அந்த விஷயத்தை சூப்பரா வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. அதாவது கோவம் வரும்போது பாட்டு பாடி ஹேண்டில் பண்ண விஷயமா இருக்கட்டும், இவங்க கோவப்பட்டு பேசும்போது நம்ம கோவப்படாம சட்டில்டா வந்து அந்த புள்ளி கேங்கை வந்து லெஃப்ட் ஹேண்ட்லேயே டீல் பண்றது அப்படின்ற மாதிரி நிறைய டீல் பண்ணியிருந்தாரு. ஆனா ஒன் ஹவர் எபிசோட்ல பார்க்கும்போது இப்படி டீல் பண்ணியிருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல விக்ரம் அவர்களும் ட்ரிகர் பண்ணியிருக்காரு அப்படின்றத புரிந்து கொள்ள முடியுது. ஆனா சாண்ட்ரா, திவ்யா, பிரஜின் இவங்க மூணு பேரும் சேர்ந்து பண்ணும்போது விக்ரம் அவர்கள் பண்ண ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து அது பெருசா தெரியல. உதாரணத்துக்கு வந்து அவங்க நாலு பேரும் பே பேசிட்டு இருந்தாங்க. அவங்க பர்சனலாக நாலு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது இவர் பக்கத்துல போய் உட்காந்து மின்னலை பாட்டை வந்து பாடிட்டு இருந்தார். ஸோ இதெல்லாம் வந்து அவரும் வாலண்டியரா ட்ரிகர் தான் வந்து பண்ணாரு. ஆனா இவங்க மூணு பேர் பண்ண விஷயம், இவங்க நாலு பேர் சேர்ந்து பண்ண விஷயம் பார்வதியோட சேர்ந்து பண்ணும்போது அதிகமா இருக்கும்போது பார்வதிக்கு, பிரஜினுக்கு, திவ்யாவுக்கு, சாண்ட்ராக்கெல்லாம் விக்ரமாய் ஆள் தாண்டா கரெக்டு அப்படின்ற அளவுக்கு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்க நாலு பேர் தான் உருவாக்கி விட்டாங்க. பிக் பாஸ்ல ஒவ்வொரு கண்டஸ்டனும் அவங்களுக்காக தான் விளையாடணும். இது வந்து ரொம்ப முக்கியமான ரூலு. அங்கே நீங்கள் யார்கிட்ட ஃப்ரெண்டானாலும் சரி, ஒரு அம்மா உணர்வு வந்தாலும் சரி, அக்கா உணர்வு வந்தாலும் சரி, நீங்கள் அம்மா பிள்ளையா இருந்தாலும் சரி, உள்ளே போய் தனித்தனி கண்டஸ்டனாக தான் விளையாடணும் அப்படின்றது தான் அதனுடைய ஃபர்ஸ்ட் ரூல். அப்படி இருக்கும்போது இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக விளையாடும் போது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்ததா இருக்கட்டும், நாலு பாயிண்ட் வந்து பிரஜின் அவர்கள் அவருடைய டீமுக்கு வந்து கொடுத்ததா இருக்கட்டும், பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்லும் போது ரம்யா அவர்களுடைய மூளைக்குள்ளேயே போய் பிரஜின் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், இப்படி நிறைய இடங்கள்ல சாண்ட்ரா அவர்கள் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா நாமினேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது எங்க ரெண்டு பேரையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னு நாமினேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு காமிச்சிருப்பாங்க. ஜெயிலுக்குள்ள அப்பதான் நாங்க ரெண்டு பேரும் போவோம், இல்லைன்னா நானும் கனியும் போக வேண்டியதா இருக்கும். ஏன்னா கனிக்கும் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ன்றதுல எல்லாரும் வந்து ஓட் போட்டுட்டு இருந்தாங்க. நான் கனியோட ஜெயிலுக்கு போக விரும்பல, நான் திவ்யா கூட தான் போக விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல போனா திவ்யா அவர்களையும் அப்புறம் பிரஜின் அவர்களையும் இப்படி பிளே பண்ணுங்க அப்படின்ற கேமை சேர்ந்து ஆடுறது வந்து சாண்ட்ரா அவர்கள் தான். ஸோ அதே மாதிரி பிரஜின் அவர்களும் வந்து இங்கே வந்து கோ கண்டஸ்டன் அப்படின்றத மறந்து எல்லாருக்குமே இருக்கும், தன்னுடைய ஒய்ஃப் இருக்கும் போது அந்த எண்ணங்கள்லாம் இருக்கும். ஆனால் அவர் வந்து நாங்கள் கோ கண்டஸ்டன் கோ கண்டஸ்டன்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவிக்கு வந்து பாடி கட் மாதிரி தான் வந்து செயல்பட்டு இருந்தாங்க. சபரி அவர்கள்ட்டையா இருக்கட்டும், சுபிக்ஷா கிட்டையா இருக்கட்டும், வியானா கிட்டையா இருக்கட்டும், என் ஒய்ஃபை இப்படி இப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் நிறையா வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படின்ற ஃபீல்டில் தான் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதை வந்து நானும் ரவுடி படத்தில் நடித்த விஜய் சேதுபதி அவர்கள் நேற்று சொல்லலை, இன்னைக்காவது நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக விளையாடுங்க அப்படின்னு சொல்லுவாரான்னு சொல்லுவாரான்னு பார்க்கலாம். ஆனால் வந்து காமெடியாக சொல்லிட்டு போனார், நீங்கள் சொல்றதெல்லாம் நாங்கள் நம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக சொல்லிட்டு போனாரு. ஆனால் ஓப்பனாக நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக ஆடுங்கன்றதை சொல்லலை. போன வாரம் ப்ரொமோ திவாகர் அவர்களுக்காக ஒரு ப்ரொமோ வந்து வந்துச்சு. அந்த ப்ரொமோ வரும்போது விஜய் சேதுபதி அவர்கள் வந்து டாஸ்க்கு கொடுக்குறோம், டாஸ்க்கை பண்ணுறதுக்கு வக்கு இல்லை அப்படின்ற வார்த்தையை ப்ரொமோல வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. ப்ரொமோல பயன்படுத்தின அந்த வார்த்தையை ஷோல வந்து தூக்கிட்டாங்க. ஏன்னா ப்ரொமோல போட்டிருக்கோம், அதுக்கு வந்து எந்த அளவுக்கு எதிர்ப்பு வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா நார்மலாக வந்து கமல் அவர்கள்லாம் வந்து கனி இருக்க காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியான வக்கில்ன்ற மாதிரி வார்த்தைகள் எல்லாம் நேஷனல் டெலிவிஷன்ல பயன்படுத்த மாட்டாங்க. அது ப்ரொமோல மட்டும் வந்துட்டு போயிருச்சு அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா இந்த தடவை திவ்யா அவர்களை சொல்லும் போது அந்த வா அந்த வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கு மேல உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரு. அதை நிறைய பேர் கவிதை கவிதைன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து பாராட்டியிருந்தாங்க. ஆனா அந்த வார்த்தையை ஷோலையும் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் பயன்படுத்தியிருந்தாரு. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு மாஸ் ஹீரோவா இருக்கும்போது, பிக் பாஸ் ஹோஸ்டா இருக்கும்போது இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. இது என்னோட ஒப்பீனியன் தான். உங்களுடைய ஒப்பீனியனையும் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க வி விஜே பார்வதி வந்து விக்ரம வக்ரம் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் வந்து பெரிய பிராண்ட் ஆயிரும். இந்த வார்த்தைகள்லாம் உள்ள இருக்கிறவங்க பேசிட்டு இருக்கும்போது விஜய் சேதுபதி அவர்களே வா லைல முடிகிற அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க அப்படின்னா உள்ள இருக்கிறவங்களுக்கும் இன்னும் வந்து நெருப்புல வந்து நெய்யை ஊத்துற மாதிரி எண்ணெயை ஊத்துற மாதிரி ஆயிரும். இன்னும் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிரும். அதை வரும் வாரங்கள்ல தவிர்த்தாரு விஜய் சேதுபதி அவர்கள் அப்படின்னா அது நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து தோணுது. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.